கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு ஜனமே, கர்த்தருடைய நாம் மகிமைப்பட உங்களை ஆசீர்வதித்து நான் இந்த நாளில் கர்த்தருடைய பெரிதான வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். ஒரு அழகான ஒரு ஜீவ வார்த்தை கர்த்தர் வைக்கிறார். இந்த நாள்லையும் ஒரு அதிசயம் சொல்லுகிறார். பாருங்க, அந்த மோசேக்கு ஒரு ஆசை, ஆண்டவரை பார்க்க வேண்டும். என்னை கண்டவர்கள் ஒருவர் உயிரோடு இருப்பதில்லை, என்னுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை தேவனுடைய சமூகத்தில் பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் சில அற்புதங்களும் அதிசயங்களும் ஆசீர்வாதங்களும் கடந்து வருவதற்கு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். நம்முடைய ஊழியத்திலேயோ இல்லை போகிற வர இடங்கள்லையோ கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதான காரியங்கள் நடக்க வேண்டுமானால் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்காமல் உலக மனிதர்களோட உலகத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு எனக்கு அற்புதம் நடக்கும் அதிசயம் நடக்கும் சொல்லி கொண்டிருப்பதனால ஒரு நன்மையும் கடந்து வரப்போவதில்லை. ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கர்த்தர் ஒரு வார்த்தையை கொண்டு பேசுவார், ஒரு பெரிய கிருபைகளை செய்வார். மோசேயோடு கர்த்தர் பேசுகிறார், முகமுகமாக பேசுகிறார், இரக்கப்பட்டு பேசுகிறார். கர்த்தர் நல்லவர், இரக்கமுள்ளவர் என்று சொல்லி மோசே அந்த அன்பு தெய்வத்தை நெடிய சாந்தம் மகா தெய்வம் சத்தியமுள்ளவர் தேவன் என்று சொல்லி அவரை உயர்த்துகிறார். அதனால்தான் பாருங்க, எனக்கு இந்த அதிசயம் நடக்கணும் ஆச்சரியம் நடக்கணும்லாம் மோசே கேட்கல. எவ்வளோ அற்புதம் நடந்துச்சு. மோசே மூலமாக கர்த்தர் எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் எகிப்தில் இருக்கிற அந்த பார்வோனுக்கு முன்பாக செய்த போதிலும் இப்பொழுது அந்த தெய்வத்தை பார்க்கணும் அவருக்குள்ள ஒரு ஆவல் வந்தது, ஒரு ஏக்கம் வந்தது, ஒரு தாகம் வந்தது. என் அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஆண்டவரை பார்க்கணும்னு சொல்லி ஏக்கமாக, தாகமாக, தாழ்மையாக அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களை கர்த்தர் வெறுமனே விட மாட்டார். அதுதான் இந்த 34ஆம் அதிகாரம் 10வது வசனம் யாத்திராகமத்தில் சொல்லப்படுகிறது. பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் செய்வேன். பாருங்க, இங்கேயும் ஒரு அதிசயத்தை கர்த்தர் சொல்லுகிறார். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக நான் செய்வேன். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்துக்கு முன்பதாக, உங்கள் ஜனத்துக்கு முன்பதாக, உங்கள் உறவுகளுக்கு முன்பதாக, உங்கள் வேலைக்கு முன்பதாக, உங்கள் பிஸ்னஸ் முன்பதாக ஒரு அதிசயத்தை செய்ய கர்த்தர் பிரியமாக இருக்கிறார்.
ஒரு அற்புதத்தை செய்ய கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அவர் சமூகத்தில் காத்திருக்கிறதுனால தானே, காத்திருக்கும் போது தானே இந்த அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், அவர் சொன்னது சொன்னது தான். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாகவும் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் ஏன் வாக்கு பண்ணணும்? யார் அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ அவர்களோடு கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணுவார். யார் அவருடைய சமூகத்தில் ஏக்கத்தோடும், யார் அவருடைய சமூகத்தில் தாகத்தோடும், யார் அவருடைய சமூகத்தில் உண்மையாக உத்தமமாக அவருடைய அன்புக்காக காத்திருக்கும் போது, அவருடைய பிரசன்னத்துக்காக காத்திருக்கும் போது, பூமி எங்கும் எந்த சாதிகளத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன் என்று கர்த்தர் அருள்வாக்கு பண்ணுகிறார். எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? உங்கள் குடும்பத்தை குறித்து அக்கறையா கவலையோடு இருக்கிறீங்களா? இந்த கடன் பிரச்சனை, பிள்ளைங்க படிப்பு, இந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணுறது? ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சமூகத்தில் ஒரு நாள் அப்படியே உட்காந்துடுங்க. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த நாளில் தனிமையில் அவர்கிட்ட உட்காருங்க. கொஞ்ச நேரம் வேதத்தை எடுத்து வாசிங்க, அமைதியாக வாசிங்க. யார்கிட்டையும் எதிர்பார்த்து பேச வேண்டாம், எதிர்ப்போடு பேச வேண்டாம். இந்த போனை ஓரமாக வச்சுருங்க. தேவனுடைய அன்பு பிரசன்னத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய கிருபையில் ஒப்பு கொடுங்க. அவருடைய தயவில் ஒப்பு கொடுங்க. அவருடைய அன்பான கரம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏக்கத்தையும் உண்டாக்கும். விசுவாசத்தோடு நான் சொல்லிக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன்னு சொன்னீங்களப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பினால் ஒரு பெரிய அற்புத அதிசயத்தை செய்யப்படுறதுக்கு ஸ்தோத்திரம். பூமி எங்கும் எந்த ஜாதியிலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செய்வேன்னு சொன்னீங்களே, இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யப்படுறதுக்கு ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.